அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 கிலோவாட்டுக்கான solar on grid system installation பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்துக்கு அருகாமையில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ஹரிச்சந்திரன் அவங்களுக்கு மாத இபி பில்லு அமௌண்ட்டே 20,000 வரை பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 8 கிலோவாட் solar on grid system. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள AC, fridge, washing machine, borewell மோட்டார்னு சொல்லி எல்லா ஹோம் அப்ளிகேஷன்ஸுமே இது மூலமாக ரன் பண்ணிக்கிடலாம். 20,000 ரூபா வரை இபி பில் பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் எங்களுடைய வாடிக்கையாளருக்கு இப்போ கரண்ட் பில் அமௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600லேருந்து 700 ரூபா தான் இபி பில்லே கட்டுறாங்க. வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே ஜிஏ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம full and full SS full nut போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வெல்டிங் எதுவுமே நம்ம வைக்கிறது கிடையாது. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்திலேயே வேலை செய்யக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் ETL பிராண்டோட 550 வாட்ஸில் 14 பேனல் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இந்த இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இதே போல் உங்களோட வீடுகளுக்கும் இல்லை கமர்ஷியலான இடங்களுக்கும் அதிகப்படியான இபி பில் பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா சோலார் அமைச்சு உங்கள் இபியோட மின் கட்டணத்தை நம்ம குறைச்சிக்கிடலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.